வணக்கம் நேயர்களே, நம்ம சேனலில் நம்ம இன்றைக்கி என்ன ஒரு காணொளி பார்க்க போகிறோன்னா, இதுக்கு முன்னாடி நம்ம சேனலில் ஒரு மூணு காணொளி வந்து நான் அப்லோடு பண்ணியிருந்தேன். நில அளவைத்துறை பற்றின அந்த காணொளி வந்து பகுதி ஒன்று, பகுதி இரண்டு, பகுதி மூன்றுன்னு ரொம்ப விளக்கமாக கொடுத்துருந்தேன். பகுதி மூன்றோட தொடர்ச்சியாக வந்து இப்போ பகுதி நான்கு வந்து இந்த வீடியோவில் என்ன சொல்லியிருக்குங்கிறத இப்போ நீங்கள் பார்க்கலாம். என்னோடய சேனலுக்கு வந்திருக்க பார்வையாளர்களை நான் அன்புடன் வரவேற்கிறேன். உங்களோட ஆதரவுக்கு ரொம்ப நன்றி. காணொலியை முழுமையாக பாருங்கள், தயவு செஞ்சு ஸ்கிப் பண்ண வேண்டாம். ஏன்னா நீங்கள் கஷ்டப்பட்டு உழைச்சி ரீசார்ஜ் பண்ணி மொபைல் மூலமாக நீங்கள் வந்து யூடியூபுக்கு வந்து வீடியோ பார்க்குறதுல உங்களுக்கு கண்டிப்பாக ஏதாவது ஒரு யூஸ்ஃபுல்லான ஒரு விஷயத்தை வந்து நீங்கள் தெரிஞ்சுக்கிட்டு தான் போகணும். அதுக்காகவே தான் வந்து இந்த மாதிரியான காணொலியில் வந்து நான் பதிவேற்றம் பண்ணிகிட்ருக்கேன். அந்த வகையில் வந்து விடுபட்டு போன அந்த தகவல் என்னென்னாக்கா, இப்போ நம்ம அஃபீஷியல் வெப்சைட்டுக்குள்ளே போனதுக்கப்புறம் இந்த எனி டைம் எனிவேர் அப்படிங்கிற இந்த செக்ஷனுக்குள்ளே உள்ளே போனதுக்கப்புறம் எங்கிருந்தும் எந்த நேரத்திலும் இணையவழி சேவைகள் இருக்கு இல்லைங்களா, இதில் வந்து நான் பகுதி மூன்றில் வந்து இந்த தமிழ் லாங்குவேஜ் இங்கிலீஷ் லாங்குவேஜ் பற்றி சொல்லும்போது அதோடு நான் முடிச்சிருந்தேன் அதோடு தான் நான் முடிச்சிருந்தேன். இப்போ அதை தொடர்ச்சி என்னென்னாக்கா பாருங்கள், இந்த இடத்துல முகப்பு பக்கம்னு சொன்னது பார்த்தீங்கன்னா இந்த பேஜோட ஃப்ரண்ட் பேஜுக்கு தான் வந்து நிற்கும். இந்த வலைதளத்தை பற்றி அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா இந்த இடத்துலையும் எந்த இடத்துல நீங்கள் இந்த இடத்துல கிளிக் பண்ணாலும் அந்த விவரங்களை முழுசாக கொடுத்துருக்காங்க. இந்த இணையதளத்தை பற்றின விவரங்கள் கொடுத்துருக்காங்க. இந்த இடத்துல இந்த நீல கலரில் இருக்கிற நீங்கள் எதை கிளிக் பண்ணாலும் சம்மந்தப்பட்ட இடத்துக்கு போய் நிற்கும். பார்த்தீங்களா, இங்கே வந்துருச்சா? இதே இடத்துல முன்னாடி எப்படி போகிறதுனா இந்த இடத்துல முகப்பு பக்கம் இருக்கு பாருங்கள். இதை கிளிக் பண்ணிங்கன்னா திரும்ப ஃப்ரண்ட் பேஜுக்கு வந்துடும். பாருங்கள், அங்கே பார்த்த அதே விவரம் இங்கே இருக்குது பாருங்கள், வந்துருச்சுங்களா? ஸோ இங்கே இருக்க ஒவ்வொரு பிரிவுக்கும் நம்ம இதில் போய்க்கலாம். இந்த இடத்துல போய் இந்த வழியாகவும் பார்த்துக்கலாம், இதுலேயும் பார்த்துக்கலாம். இங்கே முகப்பு பக்கம் கொடுத்தா முன்னாடி வந்துடும். இந்த திரை வாசகர் அப்படிங்கிறது நான் முழுமையாக சொல்லிடுறேன். இந்த இடத்துல வந்து நம்ம இதை கிளிக் பண்ணி டவுன்லோடு பண்ணிட்டோம்னா நம்ம கம்ப்யூட்டரில் வந்து நம்ம இன்ஸ்டால் பண்ணதுக்கப்புறம் நம்ம கம்ப்யூட்டரை ஆன் பண்ணி ஆஃப் பண்ணுற வரைக்கும் நம்ம என்னென்ன செய்கிறோமோ அது எல்லாமே வந்து இது வாய்ஸாக கொடுக்கும். விண்டோஸ் வேர்டு ஃபைல் ஓப்பன் பண்ணியிருக்கீங்க, எக்ஸல் ஃபைல் ஓப்பன் பண்ணியிருக்கீங்க அப்படின்னு சொல்லி வீடியோ பார்க்குறீங்க, ஆடியோ கேட்குறீங்கன்னு சொல்லி ஒவ்வொரு விஷயத்துக்கும் வந்து நமக்கு அது வந்து வாய்ஸாக கொடுக்கும். அதுபடி நம்ம பண்ணிக்கலாம். யூடியூப் சேனலுக்கோ இல்லை நம்மளுடைய வீடியோ வந்து வாய்ஸ் ரெக்கார்டோ பண்ணுறோம் பண்ணுற மாதிரி இருந்தாக்கா இந்த இந்த சாஃப்ட்வேர் வந்து ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும்.
இது ஏற்கனவே உங்களுக்கு இந்த சொல்லியிருக்கேன். இப்போ பார்த்தீங்கன்னா நான் இதுக்கு மூணு காணொலியும் சொல்லாத ஒரு விஷயம் என்னென்னாக்கா, இந்த பட்டா மாறுதல் இருக்கு இல்லைங்களா, இதை எப்படி விண்ணப்பிக்கிறங்கிறதுல வந்து ஒரு முக்கியமான ஒரு விஷயம் இருக்குது. இந்த லாகின் இருக்குது பார்த்தீங்களா, இது வந்து பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட் டைமாக வர மாதிரி இருந்துச்சுனாக்கா பாருங்கள், ரீலோட் ஆகிட்டு இருக்குது. ம் பார்த்தீங்களா, இப்படி கைபேசின்னு கேட்கும். மொபைல் நம்பர் கொடுத்து நம்மளுக்கு வராது, நம்ம ஆல்ரெடி regisration பண்ணிக்கணும். அது எங்கே பண்ணுறதுனா, இந்த தமிழினம் வை வலைதளத்திற்கு புதியவரான்னு கேட்டிருக்கு பார்த்தீங்களா, இதை கிளிக் பண்ணோம்னா யூசர் regisration பயனர் பதிவுன்னு வரும். இந்த இடத்துல உங்கள் பெயரை பதிவிட பண்ணணும், பயிர் பதிவு செய்யணும். அதுக்கப்புறம் உங்களுடைய மின்னஞ்சல் பதிவு பண்ணணும். அதுக்கப்புறம் உங்களுடைய தொலைபேசி எண் வந்து க பதிவு பண்ணிவிட்டு நீங்கள் இதை தொடர்கன்னு கொடுத்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு ஓடிபி வரும். அந்த ஓடிபி வச்சு தான் நீங்கள் உள்ளே போய்க்கணும். அப்போ தான் வந்து இந்த இடத்துல இந்த லாகின் வரும். இந்த லாகின்ல உங்கள் மொபைல் நம்பர் கொடுத்தது ஒரு பாஸ்வேர்டு வரும் இல்லைங்களா, அந்த ஓடிபி ஒன் டைம் பாஸ்வேர்டு. அதை வந்து நீங்கள் இன்சர்ட் பண்ணதுக்கப்புறம் நீங்கள் இந்த சிஎஸ்சி லாகினுக்குள்ளே போயிடலாம். பாருங்கள், தமிழ்லன்னு சொல்லி ஓப்பன் ஆகிட்டுருக்கு. ஸோ இந்த பேஜ் ஓப்பன் ஆகலை. இந்த patta chitta விவரங்களை பார்வையிடுறதுல வந்து இன்னொரு விஷயம் என்ன இருக்குன்னா, patta எண்ணுங்கிற இடத்துல வந்து நீங்கள் patta எண்ணு மட்டும்தான் கொடுக்கணும். புல எண் அப்படிங்கிற இடத்துல வந்து அந்த பட்டாவில் இருக்க குறிப்பிட்ட ஒரு சர்வே நம்பருங்க. அந்த சர்வே நம்பரை கொடுத்ததுக்கப்புறம் அதோடைய இப்போ உதாரணத்துக்கு இங்கே நாற்பத்தஞ்சுன்னு கொடுக்குறோன்னா இந்த இடத்துல தாலுக்கா ஸ்டேட் கேட்குது, செங்கல்பட்டு மாவட்டம் கொடுக்குறேன், வட்டம் செய்யூர்னு கொடுக்குறேன், கிராமம் அகரன்னு கொடுக்குறேன். இப்போ வந்து நாற்பத்தஞ்சுன்னு கொடுத்துருக்குன்னா உட்பிரிவு பார்த்தீங்கன்னா எழுபத்தெட்டுன்னு கொடுக்குறேன். ஓகே, இப்போ இந்த இடத்துல Y D X C C M அப்படின்னு கொடுத்தோம்னா இதை வந்து இப்போ நம்ம சப்மிட் பண்ணுறோம். பார்த்தீங்களா, வந்துருச்சு. நில உரிமையாளர் விவரங்கள் வருது. பார்த்தீங்கன்னா செங்கல்பட்டு மாவட்டம் வருவாய் கிராமம் அகரம், patta எண் இரநூத்தி எழுபத்தாறு இப்படி சொல்லி அந்த நிலத்துடைய முழு விவரம் நமக்கு வருது. இதை வந்து இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா patta எண், இந்த patta எண்ணை வந்து நம்ம எழுதி வச்சுக்கணும். எழுதி வச்சுக்கிட்டு இதை வந்து நாம் ஒரு பேப்பரில் எழுதி வச்சுக்கணும். இதை எழுதி வச்சதுக்கப்புறம் என்ன பண்ணுறோன்னா, இந்த patta விவரங்களை சரிபார்க்கணும்னு இருக்குது பார்த்தீங்களா? Patta விவரங்களை சரிபார்க்குங்கிற இடத்துல வந்து நாம் இங்கே டைப் பண்ணிவிட்டு இந்த இடத்துல இந்த கேப்சாவை என்டர் பண்ணோம்னாக்கா நமக்கு அந்த விவரங்கள்லாம் முழுசாக கிடச்சிரும். இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா நகர நில அளவை பதிவு இருக்குது. அதாவது நகரத்தில் வசிக்கிறவங்களுக்கு வந்து இந்த வரைபடத்தோடைய வரைபடம் சம்மந்தப்பட்ட பதிவேடுகளை பார்க்குறதுக்காக நாம் இதை பார்த்துக்கலாம். என்னென்னு பார்த்தீங்கன்னா இப்போ கோயம்புத்தூர் நான் கொடுக்குறேன், வட்டம் கோயம்புத்தூர் வடக்குன்னு கொடுக்குறேன், நகரம் வந்து கவுண்டம்பாளையம்னு கொடுத்துட்டேன். வார்டு வந்து பார்த்திங்கன்னா ஒவ்வொரு வார்டாக கொடுத்துருக்குது. அது ஒரு வார்டு நான் செலக்ட் பண்ணுறேன். பிளாக் வந்து நான் ஒன்றாவது பிளாக்குன்னு மேலே செலக்ட் பண்ணுறேன். பண்ணதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நகர புலையன்னு கேட்குது, அதில் ஒன்றுன்னு கொடுக்குறேன். தேர்வு செய்யுங்கிற உட்பிரிவில் ஜீரோ. இந்த கேப்சாவில் ஒன்று பார்த்தீங்கன்னாக்கா இதில் வாய்ஸ் இருக்குது, நம்ம வாய்ஸும் கொடுத்துக்கலாம்.
Please type capital F two five capital U capital Z and capital M.
இது கொடுத்ததுக்கப்புறம் எங்கே இங்கே ஃபைவ் விழுகலை. ஓகே ஓகே வேல்யூ கரெக்டாக நான் கொடுக்கல. Y G Q B C M. மாவட்டம் கேட்குது, கோயம்புத்தூர் வந்து தெற்குன்னு கொடுத்துருக்கேன், தெற்கு பகுதி கோயம்புத்தூர் பி பழைய நகரம் ஒன்றாவது பிளாக் கொடுத்துருக்கேன். இங்கேயும் ஒன்றாவது நகர புலையன்னு கொடுத்துருக்கேன், இதுலேயும் ஒன்று கொடுத்துருக்கேன். இப்போ கேப்சா வந்து நம்ம மாற்றிட்டு வாய்ஸாகவும் கொடுத்துக்கலாம்.
Please type four capital V capital M capital H capital D and capital G.
சமர்ப்பி கொடுக்குறேன். பார்த்தீங்களா, சர்க்கார் புறம்போக்கு, சர்க்கார் புறம்போக்குன்னு காட்டுது பார்த்தீங்களா? அதோடைய survey field number, sub division number, இந்த டீட்டெயில்ஸ்லாம் நம்ம கொடுத்துருக்குது. நம்ம இந்த லேண்டை சம்மந்தப்பட்ட நகரத்தில் வசிக்கிறவங்க இந்த விவரங்களை வந்து நம்ம என்னென்னு பார்த்துக்கலாம்.
அதே போல் பார்த்தீங்கன்னா நகர நில அளவு வரைபடம், அதாவது எஃப்எம்பின்னு சொல்கிறீங்களா, சிட்டிக்குள்ளே இருக்கிறவங்களுக்கு வந்து இந்த டீட்டெயில்ஸ் நம்ம செலக்ட் பண்ணிக்கலாம். பாருங்கள், இப்போ கோயம்புத்தூர், கோயம்புத்தூர் வடக்கு கவுண்டம்பாளையம்னு கொடுத்துருக்கேன். வார்டு வார்டு நம்பரு பிளாக்கு பதினெட்டுன்னு கொடுத்துருக்கேன். அதுலேயே கொடுக்குது நகர புலையன்னு கொடுக்குது. நான் மூணுன்னு கொடுத்துருக்கேன். உட்பிரிவு இல்லை. இப்போ இந்த கேப்சாவை நான் என்ட்ரி பண்ணுறேன். டூ என்ட்ரி பண்ணதுக்கப்புறம் பாருங்கள், fmb பேஜ் வருது பாருங்கள். ஸோ நகராட்சியில் இருக்கிறவங்களோ இல்லை மாநகராட்சியில் இருக்கிறவங்களோ அவங்க லேண்டு சம்மந்தப்பட்ட fmb வந்து நம்ம பார்க்கலன்னா இந்த மாதிரி வந்து நம்ம பண்ணிக்கலாம். இதை நம்ம டவுன்லோடும் பண்ணிக்கலாம், பிரிண்ட்டும் எடுத்துக்கலாம். இ சேவைகள் வந்து தற்போது இணைக்கப்படாத நகரங்களின் பட்டியலையும் கொடுத்துருக்காங்க. இதை நம்ம அங்கே கிளிக் பண்ணோம்னா எந்தெந்த நகரங்களாக வந்து இணைக்கப்படலையோ அந்த நகரங்களுடைய பதிவேடுகளை அவங்க காட்டு பாருங்கள். இங்கே டவுன்லோட் ஆகிருக்குது. எந்தெந்த நகரங்களாக வந்து இதில் இல்லையோ அது இங்கே வந்து நம்ம டவுன்லோட் பண்ணிக்கலாம். இந்த விண்ணப்ப நிலை இருக்குது பார்த்தீங்களா, இந்த விண்ணப்ப நிலையில தான் வந்து அந்த patta எண் ஒன்று ஒன்று எழுதி வச்சு சொன்னோம் பார்த்தீங்களா, அந்த patta எண் வந்து இங்கே நம்ம பதிவு பண்ணிவிட்டு இந்த கேப்சாவை வந்து நாங்கள் என்ட்ரி பண்ணிவிட்டு சப்மிட் பண்ணோம்னா நமக்கு நம்முடைய அப்ளிகேஷனோட ஸ்டேட்டஸ் வந்து என்னென்னு நமக்கு தெரிஞ்சிடும். புல எல்லை வரைபட அறிக்கை இதில் அதே மாதிரி தான் நம்ம அந்த patta நம்பரை கொடுத்துட்டு இதை இந்த இடத்துல கொடுத்தோம்னாக்கா, கேப்சா கொடுத்தோம்னாக்கா நம்ம அந்த விவரங்களை நம்ம பார்த்துக்கலாம். இதில் இன்னொரு விஷயம் என்ன பார்த்தீங்கன்னா, இந்த சுற்றறிக்கைகளை வந்து நம்ம கிளிக் பண்ணோம்னாக்கா நமக்கு இவங்களோட சர்க்குலரெல்லாம் வந்து நமக்கு டவுன்லோட் ஆகிடும். இந்த நிலப்பரிமாற்றம் பார்த்தீங்கன்னாக்கா நகரத்துக்கு கிராமத்துக்கு கொடுத்துருக்காங்க. நகரத்துக்கு இப்போ நாம் வந்து இங்கே செலக்ட் பண்ணிட்டோம்னா எந்த மாதத்துக்கு எந்த வருஷத்துக்கு வேணுங்கிறத இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு இருக்குது. நான் ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுன்னு கொடுத்துட்டு நான் ஜனவரி கொடுக்குறேன். கொடுத்தாக்கா நீங்கள் எந்த மாவட்டமோ அந்த மாவட்டத்துக்குள்ள நகரங்களை நம்ம பார்த்துக்கலாம். இது வந்து ஒட்டுமொத்த tamilnadu முழுக்க இருக்கிற ஒட்டுமொத்த லேண்டை பற்றின டீட்டெயில்ஸ் அதில் கொடுப்பாங்க.
சர்ச் ஆகிட்டு இருக்கு பாருங்கள். டோட்டலாக tamilnadu முழுக்க ஜனவரி இருபத்தி ரெண்டில் எவ்வளோ நிலங்கள் பரிமாற்றம் நடந்திருக்குங்கிறது வந்து இங்கே கொடுத்துருக்காங்க. இதே மாதிரி கிராமப்புறங்களுக்கும் பார்த்துக்கலாம். இதை வந்து நம்ம நகல் எடுத்துக்கலாம் பாருங்கள். இங்கே பக்கத்தில் நகல் எடுக்குன்னு இருக்குது. இதை கொடுத்தோம்னா நமக்கு அது பிடிஎஃப் ஃபைலாக வந்து ஓப்பன் ஆகி நிற்கும். லோட் ஆகிட்டுருக்கு. வீடியோவை முழுசாக பாருங்கள், ஸ்கிப் பண்ண வேண்டாம். பாருங்கள், வந்துருச்சு. இந்த மாதிரி ஃபைலாக வந்து நமக்கு நிற்கும். இதை வந்து நம்ம டவுன்லோட் பண்ணிக்கலாம். நம்ம ஏதாவது ஆர்டிஐயில் வந்து ஏதாவது தகவல் கேட்கணுனாலும் இதை வந்து நம்ம டவுன்லோட் பண்ணி வச்சுட்டு இது இதிலிருந்து இருக்கிற டீட்டெயில்ஸும் கூட நம்ம கேட்டுக்கலாம். இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா இணைய நெகிழ்திறன் இருக்குது பார்த்தீங்களா. இதில் வந்து சைபர் கிரைம் பாதுகாப்பு அப்படிங்கிற ஒரு விவரங்களை கொடுத்துருக்காங்க. இதை வந்து நம்ம டவுன்லோட் பண்ணிக்கலாம். tamilnadu பிளாக் செயின் கொள்கை, அதாவது tamilnadu செயற்கை நுண்ணறிவு நெறி கொள்கைகளை கொடுத்துருக்காங்க. இது என்னென்னு பார்த்தீங்கன்னாக்கா நான் ஆல்ரெடி டவுன்லோட் பண்ணி வச்சுருக்கேன் பாருங்கள். Safe ethical A I policy, artificial இன்டெலிஜென்ஸோட policy வந்து நம்ம tamilnadu அரசு கொடுத்துருக்கு பாருங்கள். இதை வந்து நம்ம வேணும்னா டவுன்லோட் பண்ணி வச்சுக்கலாம், பிரிண்ட்டும் போட்டு வச்சுக்கலாம். ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும், ஸ்டூடெண்ட்ஸ்க்குலாம் ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குது. இந்த ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ் பற்றி தான் கொடுத்துருக்காங்க. இந்த மாதிரி மூணு விதமான கொள்கைகள் வந்து அவங்க வெளியிட்டிருக்காங்க. அதில் சைபர் tamilnadu சைபர் பாதுகாப்பு கொள்கை, tamilnadu பிளாக் செயின் கொள்கை, tamilnadu செயற்கை நுண்ணறிவு கொள்கைன்னு கொடுத்துருக்காங்க. இந்த இடத்துல வந்து பார்த்திங்கன்னா கிராமப்புற நகர்ப்புற தொடர்பு அறிக்கையை ஸ்கேன் செய்யப்படுதுன்னு இருக்குது. இதை நம்ம கிளிக் பண்ணிட்டோம்னா பாருங்கள், கோரிலேஷன் ஸ்கேன்டு கோரிலேஷன் ஸ்டேட்மெண்ட் டீட்டெயில்ஸ்ன்னு இருக்குது. இந்த இடத்துல கன்னியாகுமரின்னு கொடுக்குறேன், தாலுக்கா வில்லவன்கோடுன்னு கொடுக்குறேன், வில்லேஜ் குளித்துறைன்னு கொடுக்குறேன், சப்மிட் பண்ணிட்டேன். So correlation statement is not அவைலபிள்னு கொடுத்துருக்காங்க. நம்ம வேறு ஒரு மாவட்டத்தை கொடுப்போம், ஈரோடு கொடுத்து பார்ப்போம். நீங்கள் எந்த மாவட்டமோ அந்த மாவட்டத்தை கொடுத்துக்கோங்க. பவானி பாருங்கள், ஓப்பன் ஆகுது. பிடிஎஃப் ஃபைல் ஓப்பன் ஆகுது, ஓப்பன் ஆகிட்டுருக்கு.
Opening document. Document open ஆகிட்டுருக்கு. சரி, இது சக்ஸஸ் ஆகலை. நம்ம அடுத்து வேறு இதுக்கு போவோம். இதில் பார்த்தீங்கன்னா உரிமை துறப்பு ஒன்று இருக்குது பாருங்கள். இந்த உரிமை துறப்பு உரிமை துறப்பு என்னென்னா இந்த சேனலை பற்றின விவரங்கள் முழுக்க கொடுத்துருக்காங்க. patta மாறுதல் மனுக்களை வந்து எந்த ஒரு பொது சேவை மையத்தின் மூலமும் அளிக்கலாம்னு கொடுத்துருக்காங்க. இதுக்கு அறுபது ரூபா கட்டணம்னு கொடுத்துருக்காங்க. இந்த மின்னணு சேவை மூலம் புலப்பட நகல்களை கட்டணமின்றி பதிவிறக்கம் செய்து கொள்ளலாம்னு கொடுத்துருக்காங்க. அதே போல் இந்த தகவல்களை பெற எந்த ஒரு வருவாய்த்துறை அலுவலகத்திற்கும் நேரில் செல்ல வேண்டிய அவசியம் இல்லைங்கிற கொடுத்துருக்காங்க. இந்த வெப்சைட்டில் இருக்கிற நம்ம டேட்டாஸ்லாம் வந்து நம்ம டவுன்லோட் பண்ணிட்டோம்னாக்கா நம்ம தேவையில்லாமல் இந்த டிபார்ட்மெண்ட்டுக்கெல்லாம் போய் அலைய வேண்டியது இல்லைங்க சொல்லி தெளிவாக கொடுத்துருக்காங்க. ஃப்ரீங்கிறது கொடுத்துருக்காங்க. இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா பயனுள்ள இணைப்புகள் ஒன்று இருக்குது பார்த்தீங்களா. இது வந்து மற்ற டிபார்ட்மெண்ட்ஸு, கவர்மெண்ட்டோட மற்ற டிபார்ட்மெண்ட்ஸு வந்து ஈஸியாக வந்து நம்ம இது மூலமாகவே நம்ம லிங்க் கொடுத்துக்கலாம். பாருங்கள், இப்போ உதாரணத்துக்கு இப்போ டிஜிட்டல் இந்தியா நான் கொடுக்குறோம் பாருங்கள். ஓப்பன் ஆகிட்டுருக்கு பார்த்தீங்களா. டிஜிட்டல் இந்தியா ஓப்பன் ஆகிடுச்சு. வெப்பேஜ் பாருங்கள், சென்ட்ரல் கவர்மெண்ட்டோடது. நமக்கு வேணுங்கிற டீட்டெயில்ஸில் இதில் பார்த்துக்கலாம். இந்த இதை தொடர்பான வீடியோக்களை நான் அடுத்தடுத்த காணொலியில் நம்ம பார்க்கலாம். உதாரணத்துக்கு இப்போ சைபர் செக்யூரிட்டி பாருங்கள். சைபர் செக்யூரிட்டி டிபார்ட்மெண்ட்டுக்குள்ளே போகலாம். இப்படி நமக்கு எந்த டிபார்ட்மெண்ட்டுக்கு வேணுமோ அந்த டிபார்ட்மெண்ட்டுக்குள்ளே இந்த ஒரு டிபார்ட்மெண்ட் மூலமாக போய்க்கலாம். இந்த வெப்சைட் மூலமாக நம்ம உள்ளே போய்க்கலாம். சரி, இந்த பேஜ் ஓப்பன் ஆகலைங்க.
பாருங்கள், தகவல் தொழில்நுட்ப அமைச்சகம் இருக்குது. இதில் போய் பார்ப்போம். பாருங்கள், ரொம்ப சீக்கிரமாக ஓப்பன் ஆகிடுச்சு. ஸோ இந்த ஒரு land survey டிபார்ட்மெண்ட் உள்ள வெப்சைட்லேருந்து நம்ம லிங்க் கொடுத்து நம்ம ஒவ்வொரு டிபார்ட்மெண்ட்டுக்குள்ளேயும் நம்ம போய்க்கலாம். ரொம்ப ஒரு யூஸ்ஃபுல்லான ஒரு வெப்சைட் தான் அது. அணுகல் அறிக்கைன்னு ஒன்று கொடுத்துருக்காங்க பார்த்தீங்களா இந்த இடத்துல. அணுகல் அறிக்கை என்னன்னாக்கா அணுகல் முறை கொடுத்துருக்காங்க. இதை வந்து நம்ம படித்து பார்த்துக்கலாம், என்ன இருக்குன்னு நம்ம தெரிஞ்சுக்கலாம். பயன்பாட்டு விதிமுறைகள் வந்து பார்த்தீங்கன்னா மத்திய அரசால் உருவாக்கப்பட்டிருக்குன்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. இணையதள கொள்கை, காப்புரிமை கொள்கை கொடுத்துருக்காங்க பாருங்கள். எங்களுக்கு மின்னஞ்சல் மூலம் கோரிக்கை விடுத்து எங்களிடமிருந்து உறுதி அனு உரிய அனுமதி பெற்று இந்த வலைதளத்தில் உள்ள தகவல்கள் விவரங்களை கட்டணமின்றி மறுமதிப்பீடு செய்து கொள்ளலாம்னு கொடுத்துருக்காங்க. இந்த வலைதளத்தில் இடம்பெற்ற தகவல்கள் விவரங்களில் மூன்றாம் நபர் அல்லது துறையின் காப்புறுதி கொண்டதாக கண்டறியப்பட்ட தகவல் விவரங்களை மறுமதிப்பீடு செய்ய எங்களால் அனுமதி அளிக்கப்படவில்லை. இந்த விதமான தகவல் விவரங்களை மறுமதிப்பீடு செய்ய சம்பந்தப்பட்ட துறையின் அல்லது மூன்றாம் நபர் அனுமதி பெற்றிருக்க வேண்டும் கொடுத்துருக்காங்க. அதாவது காப்பிரைட்ஸ் வந்து நம்ம மீறக்கூடாது, நம்ம ஃப்ரீயாக இருக்குங்கிறதுக்காக வந்து எப்படி வேணால் யூஸ் பண்ணக்கூடாதுன்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. மறுமதிப்பீடுகள் மிகவும் சரியானதாக இருப்பதோடு மட்டுமல்லாமல் தவறான முன்னெடுப்புடையதாகவோ தூற்றுவதாகவோ இருக்கக்கூடாதுன்னு கொடுத்துருக்காங்க. அதே மாதிரி ப்ரைவசி பாலிசியில் பார்த்தீங்கன்னா நாம் இந்த வெப்சைட் யூஸ் பண்ணும்போது நம்மளுடைய I P address, internet I P address, நம்ம டொமைன் நேமு, என்ன ஓஎஸில் யூஸ் பண்ணிகிட்ருக்கோம், செல்ஃபோனா இல்லை வந்து கம்ப்யூட்டராங்கிறத வந்து இவங்க வந்து டேட்டாஸாக சேமிச்சு வச்சுக்கோங்கன்னு சொல்லியிருக்காங்க. நேர்களே, என்னுடைய இந்த சேனலை பதிவேற்றம் செய்யக்கூடிய ஒவ்வொரு காணொலியும் வந்து ரொம்ப பொறுமையாக முழுமையாக பார்த்தவங்களுக்கு என்னுடைய மனமார்ந்த நன்றி. தொடர்ந்து இது போன்ற காணொலியில் வந்து நான் பதிவேற்றம் பண்ணுறதுக்கு எனக்கு உங்களுடைய ஆதரவு வேணும். என்னோடய வீடியோ வந்து பெரும்பாலும் கொஞ்சம் லென்த்தாக தான் இருக்கும். அது வந்து உங்களுக்கு ஒரு பயனுள்ள தகவலாக தான் நான் கொடுப்பேன். தயவு செஞ்சு வீடியோவை வந்து ஒவ்வொரு முறையும் நான் பதிவேற்றம் பண்ணும்போது எனக்கு ஆதரவு கொடுங்க. இந்த காணொலி பிடிச்சிருந்தால் மட்டும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணால் போதும், கட்டாயமெல்லாம் கிடையாது. சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், அப்படியே பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம். ஏதேனும் குறைகள் இருந்தால் கமெண்ட்டில் வந்து சொல்லுங்கள், அதை நான் சரி பண்ணிக்கிறேன். அடுத்த ஒரு காணொலியில் ஒரு நல்ல தகவலோடு வந்து நான் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.